வாலஸ் கோடு கண்ணுக்கு தெரியாத மர்ம எல்லை, பறவைகளும் கூட அஞ்சி தாண்டுவதில்லையா? வாங்க என்னன்னு சொல்லி பார்க்கலாம். தென்கிழக்கு ஆசியாவின் நடுவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் போர்னியா மற்றது வந்து சுலவேசி தீவுகள் இருக்கிறது. இந்த தீவுகள் சந்திக்கும் இடத்துல வந்து ஒரு கண்ணுக்கு தெரியாத எல்லை கோடு இருக்கிறதா. நூற்றுக்கணக்கான ஆண்டுகளாக விஞ்ஞானிகள் வந்து குழப்பி வரும் இந்த கோடு வந்து வாலஸ் கோடு என்று அழைக்கப்படுகிறது. இந்த இயற்கை எல்லை இரண்டு முற்றிலும் மாறுபட்ட நிலப்பரப்புகளை பிரிக்கிறது. இந்த வாலஸ் கோட்டை முதல்ல பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆல்பிரட் ரசஸ் வாலஸ் என்ற ஒரு பிரிட்டிஷ் இயற்கை ஆர்வலர் கண்டறிந்தாராம். இந்த இரண்டு தீவுகளும் முற்றிலும் வந்து மாறுபட்ட சூழல் அமைப்புகளை கொண்டிருந்ததாம். மலைத்தொடர்கள் அல்லது பாலைவனங்கள் போன்ற சில இயற்கை தடைகள் எளிதில் வந்து அடையாளம் காணக்கூடியவையாம். ஆனால் இந்த வாலஸ் கோடு வந்து கடலுக்கு அடியில் இருப்பதால் தான் அசாதாரண தடைகளில் ஒன்றாக வந்து இருக்கிறதா. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்சார் அதாவது ஜலசந்தியை வந்து பின்பற்றுகிறதா. மக்சார் ஜலசந்தியை வந்து பல மில்லியன் ஆண்டுகளாக நிலப்பரப்புகளை பிரித்துள்ள ஒரு ஆழமான கடல் அகழின்னு சொல்லப்படுகிறது. இது ஒருபோதும் வந்து வறண்டு போகாத அகழியாகவும் இருக்கிறது. இதன் விளைவாக கோட்டின் ஒரு புறம் பார்த்தீங்கன்னா உள்ள இனங்கள் மறுபுறம் உள்ளவற்றில் இருந்து தனிமைப்படுத்தப்பட்டு இரண்டு தனித்துவமான பரிமாண வளர்ச்சி பாதைகளை வந்து உருவாக்குகிறதாம். அத்தோடு வந்து இந்த கோட்டின் ஒரு புறம் பார்த்தீங்கன்னா ஆசிய நிலப்பரப்பில் வந்து சுதந்திரமாக நடமாடும் புலிகள், யானைகள் மற்றது காண்டாமிருகங்கள் காணப்படுகிறதா. அதே சமயம் இதன் மறுபுறத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சில மைல்களுக்கு அப்பால் வந்து கங்காருகள் மற்றது வந்து காகடுகள் மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா மார்சுபியல்கள் மற்றது வந்து குட்டி பைகளில் வந்து குட்டிகளை வந்து சுமக்கும் பாலூட்டிகள் அதிகம் வந்து காணப்படுகிறதா. இந்த கோட்டின் ஆசிய பக்கம் பார்த்தீங்கன்னா கார்ன்பில்ஸ் மற்றது வந்து பெசன்ஸ் போன்ற பறவைகள் வந்து ஒரு தாயகமாகவும் இது இருக்கிறதாம். அதே சமயம் வந்து ஆஸ்திரேலியா பக்கம் வந்து காகடுகளின் மற்றது வந்து கிளிகள் அதிகம் காணப்படுகிறதா. இந்த ஆசிய மற்றது ஆஸ்திரேலியா இனங்கள் பார்த்திங்கன்னா கடலை கடக்க முடிந்தாலும் அவை பெரும்பாலும் பார்த்திங்கன்னா அடுத்த பக்கம் செல்லும் போதும் அந்தந்த இடங்களில் உணவு கிடைக்கும் தன்மை, சுற்றுச்சூழல் காரணிகள் மற்றது காலநிலைக்கு ஏற்றவாறு கோட்டின் இருபுறமும் இடம்பெயர வந்து சிரமப்படுகிறதாம். உயிர் வாழவும் வந்து போராடுகின்றதாம். அதாவது வால்ஸ் கோடு புவியியல், காலநிலை மற்றது சூழ்நிலை இதனால் வந்து வடிவமைக்கப்பட்ட ஒரு பரிமாண வளர்ச்சியாகவும் இருக்கிறது. மேலும் இது பூமியின் மிகவும் வந்து கவர்ச்சிகரமான இயற்கை எல்லைகளில் வந்து ஒன்றாகவும் இருக்கிறதா. இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.